ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. செப்டம்பர் பதினொன்றாம் தேதி தேஜுக்கு பிறந்த நாளா, செப்டம்பர் பன்னெண்டு வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ரெண்டு பேரோட குழந்தைங்களுக்கு பர்த்டே விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஒன்று வந்து அனன்யா பாப்பா, இன்னொன்று வந்து ருத்ரன் குட்டி. உங்கள் ரெண்டு பேருக்குமே ஹாப்பி பர்த்டே. எப்போதுமே ஹாப்பியாக இருங்க. ஓகே, இன்றைக்கி வந்து பாப்பாவோட பர்த்டே விலாக் எப்படி செலிப்ரேட் பண்ணோன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பாப்பா இங்கே இருக்கிறவங்க கூட என்னோட இன்னொரு அண்ணா வீட்டில், அதுக்கப்புறம் ஒரு நாள் கம்மாய்க்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. இங்கே வந்து பயங்கரமாக அவளுக்கு போர் அடிக்கும். ஈவினிங் டைம்னா அண்ணனோட பசங்க வராங்க, வீட்டுக்கு பக்கத்தில் பசங்க இருக்காங்க, விளையாடுவா. டே டைமில் போர் அடிக்குங்கிறனால ஒரு நாள் கம்மாய்க்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிருந்தோம். இங்கே வந்து கம்மாயை பார்த்த உடனே நண்டு பிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேசி விளையாண்டுருக்காங்க. பாப்பா வந்து என்னோட இன்னொரு அண்ணா வீட்டில் எப்படியெல்லாம் அவங்க கூட மிங்கிள் ஆகி விளையாடுறா அப்படிங்கிறதையும், அதுக்கப்புறம் கம்மாயில் எந்த மாதிரி பண்ணான்னு முதல்ல பார்த்து முடிங்க. அதுக்கப்புறம் பர்த்டே செலிப்ரேஷன் எப்படி கொண்டாடணும்னு பார்க்கலாம்.
ஏன் இந்த குச்சி எடுத்தாடா, குச்சி எடுத்தாடா, அடியா போடா. ஆ எடுத்த மேல அடிப்பேன். ஏய், கரெக்டா எடுத்து வை மேல அடிப்பியா? அதை தூக்கறவங்க பின்னாடி மொட்டை மொட்டை தெரிச்சிடாம.
இருக்கிறியே ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவளை கட்டாயா, இருக்கிறியே பஞ்சு மிட்டாய், ஆமா பஞ்சு மிட்டாய், ஐயோ பஞ்சு மிட்டாயா, சோஜாவா படுத்துக்குவ ஓ மடியில சாஞ்சு, சும்மா வாட்டமா இருக்கிறியே வாட்டர் பாக்கெட்டு மூஞ்சு, காஞ்ச மிளகா போல நீ
சும்மா நடக்கிறியே தவளை கட்டாயா, மஜாவா இருக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா, ரோஜாவா படுத்துக்குவேன் ஓ மடியில சாஞ்சு, வாட்டமா இருக்கிறிய வாட்டர் பாக்கெட்டு மூஞ்சி, காஞ்ச போல நீ இருக்கு.
No, no, dance, dance,
இருக்கிறியே காஞ்சு.
ஆ.
dance, dance.
என் மன.
நெக்ஸ்ட் எங்கே போகிறாங்க அப்படின்னா ஆடு மாடு மேய்க்கிற இடத்துக்கு தான் போகிறாங்க. அங்கே வந்து என்னோடய அம்மாச்சி இருப்பாங்க, அதுக்கப்புறம் பெரியம்மா இருப்பாங்க. வீட்டு சைடை விட கம்மாயில் மரம் இல்லாத இடத்துல எந்த அளவுக்கு வெயில் இருக்குமோ, மரத்து நிழல்ல எல்லாம் உட்காந்தோம் அப்படின்னா அவ்வளோ கூலாக இருக்குங்க. கிளைமேட் சூப்பராக இருக்கும். இந்த இடமெல்லாம் நான் இருக்கும்போது அந்த முள்ளு மரம் இருக்குங்கல்ல, கருவ மரம், இப்படியெல்லாம் வளரவே இல்லை. அங்கங்கே ஒன்று ரெண்டு இருந்தது, எனக்கு ஞாபகம் இருக்குது. நான் ஸ்கூல் போன டைம்லலாம் இவங்க நடந்து போகிற இடத்துல சோளம், அதுக்கப்புறம் நெல்லெல்லாம் விளைச்சிருந்தாங்க. இப்போது இந்த வீடியோவில் பார்த்தா தான் தெரியுது எந்த அளவுக்கு முள்ளு மரம் வளர்ந்து போய் நிலமெல்லாம் வேஸ்ட்டாக கிடக்குதுன்னு. என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்துட்டு சொன்னார், இவ்வளோ நிலம் சும்மா போட்டிருக்காங்க, ஏன் விவசாயம்லாம் செய்ய மாட்டாங்களான்னு. தண்ணி கிடைக்காதுல்ல. ஒடிசாவில் வந்து மழை வர்ற அந்த ஆறு ஏழு மாசத்துல விவசாயம் செய்கிறாங்க. அதனால் மோட்ரு பம்பு வச்சோ இல்லை கிணத்துலேருந்து தண்ணி எடுக்கிறதோ இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த நிலத்துக்கு பக்கத்தில் சுத்தமாக தண்ணி கிடைக்காதுங்க. ரொம்ப தூரத்துலேருந்து கிணத்துல ஓஸ் போட்டு தண்ணி கொண்டுட்டு வந்தாதான். அந்த மாதிரியும் விவசாயம் செஞ்சாங்க என்னோட தாத்தா. இப்போ அவங்க இறந்துட்டாங்க. ம் அவ ஒருத்த கையை விட்டுட்டா. இங்கே கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமும் நிழல்ல இல்லாமல் வெயிலே ஓடி திரியவும் வேர்த்ததுக்கப்புறம் டிஷர்ட்டை கழட்டி விட்டுட்டேன். என்னோட பெரியம்மாவை கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க நண்டு பிடிக்கிறதுக்கு. கம்மாய்க்கு போன உடனே அவள் என்ன சொன்னான்னு கொஞ்சம் நான் ஷூட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். அம்மா அங்கே நண்டு கிடைக்கும் வா, நண்டு பிடிக்க போகலாம் நண்டு பிடிக்க போகலான்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. நாங்கள் உட்காந்துருந்த இடத்துக்கு பக்கத்தில் இந்த அளவுக்கு ஒரு கம்மாய் இருந்தது. என்கிட்ட என்னோடய ஹஸ்பண்டோட அக்கா எப்போதுமே கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, அங்கே கம்மாயெல்லாம் எப்படி இருக்கும், அங்கே குளிப்பீங்களா? நான் சொல்லுவேன் அங்கே கம்மாய் நல்லாயிருக்கும், டெய்லியும் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது அப்படின்னா கொஞ்சம் குளிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த மாதிரி ப்ரௌன் கலரில் மாறிடும், யாரும் குளிக்க மாட்டாங்க, ஆடு மாடு மட்டும்தான் தண்ணி குடிக்கும்னு சொல்லி சொல்லியிருக்கு. இந்த இடத்த காமிச்சதுல எனக்கு ஒரு ஹாப்பி, ஏன்னா அக்காவும் பார்த்துப்பாங்கல்ல அங்கெல்லாம் கம்மாய் இப்படி தான் இருக்கும்னு. ஜா
இன்னைக்கு நண்டு எங்கிட்டு கிடக்குன்னே தெரியாதுப்பா. கட்டு பண்ணுங்க,
போ பிடி
கட்டு பண்ணுங்கடா.
டேருக பண்ணி வச்சிஜா.
அப்ப பயப்படுற.
தேஜு வந்து ஒடிசாவில் கம்மாயில் தானே நாங்கள் குளிப்போம், அந்த ஞாபகத்தில் நானும் உள்ளே இறங்கி குளிப்பேன்னு சொல்லிட்டு பாருங்களேன் என்ன பண்ணுறான்னு. என்னோட பெரியம்மா இப்போ நிற்கிற இடத்துல ஆழமாக இல்லைங்களா, கொஞ்சம் நடுவில் ஆழமாக இருக்கும் வேணான்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் நின்றுட்டா. ஆனால் அவளுக்கு ரொம்ப ஆசை உள்ளே இறங்கணும்னு. அதுக்கப்புறம் என்னோட பெரியம்மாவும் அம்மாச்சியும் சேர்ந்து கொஞ்சம் நண்டு அதுக்கப்புறம் ஊமச்சியெல்லாம் பிடிச்சி கொடுத்தாங்க. நான் வரப்பில் நின்றுட்டு நண்டெல்லாம் எடுத்து கவரில் போட்டு வச்சுட்டு இருந்தேன். ஒடிசாவில் வந்து என்னோட மாமனார் நண்டு சுட்டு சட்னி செஞ்சு சாப்பிடுவாங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்க, அதே மாதிரி இவரும் இங்கே சாப்பிட்றாரு. அதுவும் தேஜெல்லாம் சொல்லவே வேணாம், சுட்டு அந்த தண்ணியை எடுத்த உடனே அப்படியே கடிச்சு சாப்பிட்டுறா, அதனால பிடிச்சி கொடுத்தாங்க. இதுக்கப்புறம் வந்து எந்த மாதிரி டெக்கரேட் பண்ணோன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து செல்ஃப் இருந்தது, ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முதல்ல பெட்ஷீட் வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெள்ளை வேஷ்டி வச்சு பண்ணியிருக்கோம். ஏன்னா வெள்ளை கலருங்கும் போது இன்னும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். எப்போதுமே வீட்டிலே டெக்கரேட் பண்ணாலும் ஒரு துணி ஒன்று இருக்குங்க, அது வந்து பாப்பா First Time பிறந்தப்போ எனக்கு ஹாஸ்பிட்டலில் கொடுத்தது. அதை வாஷ் பண்ணிவிட்டு எப்போதுமே பத்திரமா வச்சுருப்போம், அதில் தான் டெக்கரேட் பண்ணுறது. இங்கே வந்து வேஷ்டி இருந்தனால ஈஸியாக யூஸ் பண்ணி இப்போ டெக்கரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க என்னோடய ஹஸ்பண்ட். இப்போ வந்து பின்னாடி எப்போதுமே ஒட்டுற கோல்டன் பேப்பர் ஸ்க்ரீன் வந்து ஒட்டி முடிச்சாச்சு. இது வந்து பிளாஸ்டிக் பலூன், இதில் ஒரு சின்ன பைப் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நம்ம காற்று ஊதுனோம் அப்படின்னா நல்லா பெருசாக இருக்கும். ரொம்ப நேரம் ஊதுனாங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும் போல். ரெண்டு பலூன் கொடுத்துருந்தாங்க. ஊதி முடிச்சுட்டு அங்கே அட்டாச் பண்ணதுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன். அவங்க அப்பா இந்த வேலை செய்கிறாங்க, நம்ம தேஜ் என்ன செஞ்சிட்ருக்காங்கன்னு பாருங்கள்.
இப்போ பிளாஸ்டிக் பலூன் ரெண்டுமே ஊதி முடிச்சு அட்டாச் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் ஹாப்பி பர்த்டே லெட்டர், அதுக்கப்புறம் பலூனெல்லாம் ஊதி கட்டி அட்டாச் பண்ணணும். ஒரு வழியாக எல்லாமே முடிஞ்சது. டெக்கரேஷன் வேலை மட்டுமே ஒரு நாலரை இருக்குங்க. அந்த டைமுக்கு தான் முடித்தோம். ஏன்னா அம்மா வேறு தூங்குறாங்களா, அவங்களே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு மூணு மணிக்கு மேலே தான் டெக்கரேட் பண்ணவே ஆரம்பித்தோம். பலூன் ஊதும்போது வாயெல்லாம் செம்ம வலி. நெக்ஸ்ட்டு இது வந்து ஒரு ஆறு மணி இருக்கும். பாப்பாவெல்லாம் குளிச்சு விட்டுட்டு நானும் குளித்த உடனே தலையில் துண்டு கட்டிக்கிட்டே பாப்பாவை முதல்ல ரெடி பண்ணேன். ஏன்னா இன்வைட் பண்ணவங்க முன்னாடியே வந்துட்டாலும் பாப்பா தானே க்யூட்டாக இருக்கணும், அதனால் அவளை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் ரெடி ஆனேன்.
கடைசி சீனுக்கு போயிட்டால. ஃபர்ஸ்ட் சீனே என்ன எடுக்கல, அங்காட்டி கடைசி சீனுக்கு போயிட்டால.
இப்போ மேடம் ரெடி ஆகிட்டாங்க. அவங்கள ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு என்னோட அண்ணன் பையன் நிற்க சொன்னதுக்கு இப்படி தான் போஸ் கொடுக்கணுமா. ஃபோட்டோலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரே ஒரு ஃபோட்டோ இங்கே பாருமா,
கொட்டாய் விட்டுட்டு இருக்காள.
ஒரே ஒரு ஃபோட்டோ இங்கே பாரு. ஐயோ இங்கே பாரு தேஜு.
போத்தா இதுக்கு மேல தூக்கிட்டு போக முடியாது.
கேக் வந்து அண்ணா தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கேக் வாங்கி வீட்டில் வச்சதுக்கப்புறம் யாரையும் இன்வைட் பண்ணுறதுக்கு முன்னாடியே பாப்பாவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட், நான் தான் முதல்ல கட்டுவேன், நான் தான் முதல்ல சாப்பிடுவேன்னு. அதிலே ஒரு டைம் கேக்கை இப்படி பெரட்டி எடுத்துட்டா. உள்ளே வேற எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ண உடனே தேஜு எப்படி கையில் பிடிச்சிருக்காருன்னு பாருங்கள். அவ்வளோ ஒரு அவசரங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி கேக்கை ஒரு டைம் பெரட்டிட்டால, அதனால் அந்த ஃப்ளவர் மட்டும் சரியாக தெரியலை, நஞ்சு போயிடுச்சு.
ம்
அப்படி வைக்கக்கூடாது.
அந்த இதான் எடுத்துருங்க.
கட்டி ரோ ரோ ரோ
ம் ଦେଖି ପୁଙ୍କ
இரு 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 பூன் கூட நிவித இரு இரு இரு
ପୁଙ୍କ ଥାଉ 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 ଥାଉ।
தனியா எடுங்க.
காசு இல்லாட்டி நீ பத்து பூமா இருபது பூமா அதே நம்மளுக்கு.
கீழே
ନେ
தாத்தா கோயிது
ତାତା କହିଦେ।
கோயிது கோயிது.
ம் போதும் போதும் போதும்.
ଚାଷୀ ମାକୁ ନେ, ଚାଷୀ ମାକୁ।
அம்மா இங்க வா.
என்னப்பா வாய
காதை மூடிக்கிட்டாள.
சாப்பிட்டு வந்து
அப்படி
சார் சார்
வாய் ஃபுல்லா இருக்குது.
இந்த இன்னொரு அம்மாச்சி அம்மாச்சி ஆ
இந்த ஊர்ல வந்து தின்னுட்டு இருக்கணும் சந்தோஷப்பட்டாங்க.
அப்பதான் இந்த அப்பதாக்கு ம் சரி வாங்கிக்க. இங்க நில்லு, தருவாங்க.
எடுத்து வைப்பாய் அங்க வச்சிருக்கிற பக்கத்துல. ரமேஷ்
எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கும்போதே அண்ணா வந்தாங்க. இப்போ அண்ணாக்கு பாப்பா தான் கொண்டுட்டு போறா பாருங்க.
போட்டா
உங்களுக்கு கொடுக்குற வாங்கிக்கோங்க.
நான் கொடுத்தேன்.
அவளுக்கு கொடுத்தாச்சு.
போ, மாமட்ட வாங்கிட்டு வா போ.
வா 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 வா. தேஜு, பர்த்டே எப்படி இருந்துச்சுமா? ஆ எப்படி இருந்துச்சு? சரி இங்க பாரு. சிரி சிரி. ஐயோ
இங்கே இல்லை, இங்கே இல்லை.
சரி நில்லு நில்லு. எங்க நீ?
சரி விடு, சரி விடு, சரி விடு. ஆ.
சரி சரி.
ஏன் நம்பர் செல்லெல்லாம் வீட்டில் கிடக்குது. எனக்கெல்லாம் அதெல்லாம் பண்ண தெரியாது, சொல்லவும் தெரியாது. இந்த காலையில.
நேற்று நைட்டு கேக் கட் பண்ணி முடிக்கிறதுக்கு ஒன்பதே காலுக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அதனால தான் நேற்று ஈவினிங் டைமில் கூட என்னால் ரெண்டு வீடியோவை போடலான்னு பிளான் பண்ணியிருந்தோம், ஆனால் முடியல. ஓகே, First Time அப்பா அம்மா வீட்டில் பாப்பாவோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணது எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.